சென்னையில் இன்று நடைபெறும் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் புதிய நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 18வது மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இந்நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இன்று மாலை 6:30 மணிக்கு நடைபெற உள்ளது. இதில் திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் தேர்வு செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே நாடாளுமன்ற குழு தலைவராக உள்ள TR Balu இம்முறை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். அதேபோன்று துணைத் தலைவராக உள்ள கனிமொழியும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இந்த முறை கனிமொழி திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்வாக வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரச்சனையை வலுவாக எடுத்துரைப்பது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக திட்டமிட்டு பொய் பரப்பப்பட்டு வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்தது தொடர்பாக சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக கூட்டணி கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ததாகவும், ஆனால் அதிமுக கூட்டணி சார்பில் தானும் பிரேமலதா விஜயகாந்த் ஆகிய இருவர் மட்டுமே பிரச்சாரம் மேற்கொண்டதாகவும் கூறினார். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் 2019 மக்களவைத் தேர்தலை விட அதிமுக தற்போது கூடுதல் வாக்குகளை பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன் தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன். எங்கள் கூட்டணியில் தேமுதிக தன்னுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இன்னும் சில தலைவர்கள், சில அமைப்புகள்லாம் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. அவர்கள் அந்தந்த தொகுதியிலே தான் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள், மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அதோடு ஊடகங்கள், பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சிறப்பான முறையிலே பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்குது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்.